இந்த பாட்டு கொஞ்சம் ரொம்ப டஃப்பான பாட்டு பாடுறேன். கொஞ்சம் நெஞ்சம் முன்ன பின்ன இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி கேட்குமாறு மிகவும் தாழ்மையுடன் தாழ்மை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. காலை வணக்கம், வாழ்க வளமுடன்.
எள்ளுவாய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டு நம்போல சுத்துதையா. கொல்லையில வாழையில கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் உன் மோகத்தை சொல்லுதையா, ஆடு மாடு வேறும் வாய மெல்லுதையா. எள்ளு வய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சிருந்த ராட்டு நம்போல சுத்துதையா. கொல்லையில வாழையில கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா, ஆடு மாடு வேறும் வாய மெல்லுதையா. காத்தோட உன் வாசம் கடல்லாம் உன் பாசம் ஊத்தாட்டம் ஒன்ன நினப்பே ஊறுதையா, சல்சாப்பு வேணா வந்து நில்லையா, சாவையும் கூறு போட்டு கொள்ளையா. கல்லாக நின்னாயோ கல்லோக நின்னாயோ, கண்ணே நீ திரும்பி வரண வீட்டுக்கு, மல்லாந்து போனாலும் மண்ணோடு சாஞ்சாலோ ஐயானு பெருமை சாதி சனத்துக்கு, தலைச்சம் புள்ள இல்லாம சரிஞ்சது தனாட்சி நீயே எங்க ராசாவா களத்துக்கு, தாயோட பாரம் மாசம் பத்தையா, தாங்காம நீயும் போன தப்பையா. எள்ளுவாய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலையே, ஆளால ஒஞ்சிருப்பு கொத்துதையா, அச்சருந்த ராட்டு நம்போல சுத்துதையா.
வாளேந்தி வந்தாலும் வாழாம செத்தாலும் கம்பீரம் குறைஞ்சிடாத நெருப்பு நீ. ஐயோன்னு போனாலும் ஆகாசம் போனாலும் தண்ணீரை கோலத்தில் சேர்க்கும் வரப்பு நீ. உழைக்க என்னால உதச்சி தள்ளுற கைய கால வெட்டி வீசும் கருப்பு நீ. காட்டேரி உன்னை கண்டா ஓடாதோ, காப்பாத்த தெய்வம் வந்து சேராதோ. எள்ளுவய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலையே, ஆளால உஞ்சிருப்பு கொத்துதையா. அச்சருந்த நாட்டு நம் போல சுத்துதையா. கொல்லையில வாழையில கொட்டடியில் கோழி குஞ்சு அத்தனையும் மோகத்தை சொல்லுதையா. ஆடு மாடு வேறு வாய மெல்லுதையா. காத்தோட உன் வாசம் கடல்ல உன் பாசம் ஊத்தாட்டம் ஒன்ன நினைப்பே ஊறுதையா. சல்சாப்பு வேணா வந்து நில்லையா, சாவையோங்கூறு போட்டு கொள்ளையா. எள்ளுவய பூக்களையே ஏறெடுத்தும் பார்க்கலையே, ஆனால ஒன்றிருப்பு கொள்ளுதையா. ஆடு மாடு வேறு வாய மெல்லுதையா.
ஜி பிரகாஷ் குமாரோட ஒரு அற்புதமான மியூசிக்கில் இந்த படத்தில் இந்த பாட்டு, இந்த பா இந்த அசுரன் படம் பேர். இந்த படமே வந்து வேறு லெவல் படம். ஆனால் இந்த பாட்டுக்கு அப்புறம் வர்ற சீனு எல்லாம் ஒன்று படத்தில் ஸ்டார்டிங்லேருந்து சூப்பர் தான். இந்த பாட்டுக்கு அந்த ஒரு சில தெரில இது எப்படின்ட்டு நீங்கள் ஒரு தடவை வேணால் போட்டு பாருங்கள். அசுரன் மூவி அருமையான படங்க, தெறிக்க விட்ருப்பாங்க. மியூசிக்காக இருக்கட்டும், தனுஷோட ஆக்டிங்காக இருக்கட்டும், எதையுமே குறை சொல்ல முடியாது. வெற்றிமாறன் சாரோட டைரக்ஷன் எல்லாம் அருமையாக இருந்ததுங்க. அதெல்லாம் வேறு மாரி படங்க. நம்ம தாங்க கிரேட்டு, நம்ம தான் கிரேட்டு. அவன் சும்மா மேஜிக் பண்ணுகிறான். இங்கே செம்மையாக படம் எடுக்கிறதே தமிழ்நாட்டில் தான். ஒன்றா வர சொல்லுங்கள், டிபேட் வச்சுக்கலாம்.